ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தை கிருத்திகை, கிருத்திகை வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம முருகருக்கான ஸ்பெஷலான நாள்னு சொல்லலாம். ஏன்னா கிருத்திகை வருது, அடுத்தது பார்த்திங்கன்னா தைப்பூசத்தோட ஆறாவது நாள் விரதம் இருக்கிறவங்க, ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். ரெண்டுமே என்ன ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வருதுங்க. அதே மாதிரி தைப்பூசம் பார்த்திங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமையே வருது. நல்ல ஒரு நல்ல ஒரு சூப்பராக வருது பாருங்கள் இந்த நாள் இன்றைக்கி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்ச மாதிரியே வருது பாருங்கள். கிருத்திகையில் ஆரம்பிக்கிறோம், செவ்வாய்க்கிழமை முடிக்கிறோம். அவருக்கு புரி அவருக்கு பிடிச்ச நாள், அவருக்கு அவருக்கு உகந்த நாள்லேயே கரெக்டாக வருது. இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி தாங்க நான் ஆரம்பிக்க போகிறேன். தைப்பூசத்தோட ஆறு நாள் விரதம் வந்து இன்றைக்கி தான் நான் ஆரம்பிக்க போகிறேன். ஏன்னா என்னால் நாற்பத்தெட்டு நாளும் இருக்க முடியல, இருபத்தி ஒரு நாள் இருக்கலான்னு முடி ட்ரை பண்ணால் அதுவும் முடியல. முருகர் என்ன இந்த ஆறு நாளும் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்க்கலாம் என்னதான் என்னென்னா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். நான் யாரெல்லாம் ஆறு நாள் விரதம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து இன்னும் படையல் போடலைங்க. காலையிலே விளக்கேற்றிட்டேன். ஏன்னா பசங்க ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. ஈவினிங் அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறமா தான் ஈவினிங் தான் நான் போட போகிறேன். அதே மாதிரி வெத்தலை தீபமும் நான் ஈவினிங் தான் ஏற்ற போகிறேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்றேங்க. ப்ராப்பரெல்லாம் நான் கும்பிட்றேனான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இப்போ தான் வந்து ஒரு டூ ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக தான் நான் சாமி கும்பிடவே ஆரம்பிச்சிருக்கேன் தனியாக. அது வரைக்கும் அம்மா கூட இருந்தாங்க, அவங்க தான் எல்லாம் செஞ்சுக்குவாங்க. இப்போ தான் நான் தனியாக சாமி கும்பிட ஆரம்பிக்கிறேன் நான். அதனால் நான் அந்த அளவுக்குலாம் ப்ராப்பராலாம் சாமி கும்பிட மாட்டேன். நான் ஏதாச்சும் சொல்கிறது தப்பாக இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. கரெக்ஷன் எதனா இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் தப்பாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு அந்தளவுக்குலாம் விஷயம் தெரியும் தெரியாது. எனக்கு பிடிச்சது முருகரை பிடிக்கும், முருகர் கோயிலுக்கு போவேன். நம்ம வேறு ஐந்தாம் படை வீட்டில் இருக்கோமா, போகாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முருகர் கோயிலுக்கு போவேன். அது வந்து நான் முருகர் கோயிலுக்கு வந்து வீட்டில் படையலே போடலைன்னாலும் விளக்கு ஏற்றிட்டு நேராக கல கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேங்க செவ்வாய்க்கிழமை. எனக்கு அது ஒரு நிம்மதியை கொடுக்கும். அந்த இடத்துக்கு போனோம், அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு. அந்த மாதிரி தான் நான் இந்த மாதிரி வீட்டில் வந்து வடை பாயசம் செஞ்சு படையல் போட்டு அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன் இதுக்கு முன்னையே. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி போட ஆரம்பிக்கிறேன் நான். அதனால் வந்து எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. இன்றைக்கி தான் நான் ஆறு நாள் விரதம் இன்றைக்கி தான் இருக்கேன் நான். சஷ்டி விரதமே ரெண்டு வாரம் ரெண்டு வருஷமாக தாங்க இருக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னே அதையும் இருக்க மாட்டேன். கோயிலுக்கு மட்டும் போவேன், விரதம் இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷமாக தான் சஷ்டி விரதமே இருக்கேன் நான். இப்போ வந்து தைப்பூசத்தோட ஆறு நாள் விரதம் இருக்கேன் நான். இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். ஆறாவது நாள் வந்து படையல் போடணும் தைப்பூசத்தன்னைக்கு. ஈவினிங் தான் படையல் போட போகிறேன் அன்றைக்கும். வெத்தலை தீபம் வந்து தினமும் போடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு அது தெரியல. எனக்கு என்ன செவ்வாய்க்கிழமை போடுறது தான் தெரியும். அதனால் வந்து ஈவினிங் தான் நான் வெத்தலை தீபம் போடுவேன். நான் கம்பல்சரி இன்றைக்கி கிருத்திகை இல்லையா, கம்பல்சரி வெத்தலை தீபம் போடுவேன் நான். ஈவினிங் தான் போட போகிறேன். இன்றைக்கி முருகருக்கான ஸ்பெஷலான நாளுன்றதுனால அவரை மட்டும் கீழே எடுத்து வச்சு ஸ்பெஷலாக அவருக்கு பூ அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணி அவருக்கு வந்து ஓம் தீபம், எப்பவும் ஓம் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதை ஏற்றி வச்சுருக்கேன். ஏன்னா முருகரை வந்து எல்லா எல்லா ஃபோட்டோக்கும் கூட தான் மேலே தான் வச்சுருப்பேன் நான் சைடில். இன்றைக்கி அவருக்கு ஸ்பெஷலுன்றதுனால எடுத்து கீழே வச்சு பூஜை பண்ணியிருக்கேன்.
வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நம்ம விளக்கேற்றுறோமே, வெறும் விளக்கு மட்டும் எப்படி ஏற்றுறது அப்படின்றதுனால வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஊதுவத்தி காமிச்சு சாம்பிராணி போட்டிருக்கேன். சாம்பிராணி என்கிட்ட நெருப்பு இல்லைங்க, நெருப்பு போட முடியல, டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து கப் சாம்பிராணி போட்டிருக்கேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வந்து அந்த தேங்காய் ஓடு சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கலாம், நெருப்பு சாம்பிராணி போட்டு இதை பூஜை தூபம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். யாரெல்லாம் ஆறு நாள் இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நான் காலையில் கோயிலுக்கு போகலங்க, ஈவினிங் தான் போகலான்னு இருக்கேன் நான். பஸ் வேறு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்களா, அதனால் வந்து நம்ம வீடு பக்கமாகவே இருக்குது அங்கேயே. அதை அதுக்காக நான் வந்து ஈவினிங் தான் போக போகிறேன், பஸ்ஸில் தான் போக போகிறேன். போயிட்டு அந்த வியூ எப்படி இருக்குது, எப்போவுமே மார்னிங்கில் தான் போவேன் நான், இன்றைக்கி தான் ஈவினிங் போக போகிறேன். அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய், ஈவினிங் பார்க்கலாம்.